Dhoni க்கு ஒரு ரேப் பண்ணணும்னா எப்படி பண்ணுவீங்க?
ஓகே. வாடா வாங்கடா பந்தாட வந்தோண்டா சிங்கம் நாங்கடா சிஎஸ்கே பேருடா சிங்கு யாருடா நம்ம தல Dhoni டா நம்ம தல Dhoni டா நம்ம தல Dhoni டா நம்ம தல Dhoni டா நம்ம தல Dhoni டா. ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம்.
ஸோ அது என் ஃபஸ்ட்டு படமே அந்த மாதிரியான ஒரு படமாக அமைஞ்சதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். காடுவெட்டின்ற ஒரு படம் பெண்களோட வலிகளை சொல்கிற மாதிரியான ஒரு படமாக அமைஞ்சிருக்கு.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ அதுக்கு இந்த மக்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் இந்த இடத்துல நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வாய்ப்புக்காக, அதுவும் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல வந்துட்டு ஒரு வாய்ப்புக்காக ரொம்ப கஷ்டப்படுறோம் ஒரு ஒருத்தரும். அந்த மாதிரி அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க?
ஆமாம், நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்.
எமோஷனல் ஆகுது.
Okay, I'm sorry.
கஷ்டமாக இருக்கும்ல, ஒரு family இருக்குது, 2 குழந்தைங்க இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கான தேவை கேட்குறது நம்மளால கொடுக்க முடியாது. அப்போ நம்ம எப்போ ஜெயிப்போம்?
I'm sorry.
So அவங்களுக்காகவே நான் வந்து இன்னைக்கு என் பசங்கள்லாம் கொண்டாடுறாங்க என்ன, அப்பா எங்கள் அப்பா ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு
ஸோ நீங்க சொல்லுங்க, உங்களோட ஏர்லி லைஃப் எப்படி இருந்தது? என்ன மாதிரியான சூழல்ல வளர்ந்தீங்க நீங்க? என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து பார்த்திங்கன்னா chennai யில் தான் பிறந்தேன்.
ம்.
பட் நேட்டிவ் வந்து தேனி.
ஓகே.
இருந்தது வந்து திருப்பூரில் இருந்தேன்.
ஆ.
அதாவது ஸ்கூல் 6th to 12th வரைக்கும் நான் திருப்பூரில் தான் படித்தேன்.
ம்.
எனக்கு ஸ்போர்ட்ஸில் எதனா அச்சீவ் பண்ண சொல்கிறது எனக்கு ஆசை.
ஓகே.
ஆக்சுவலாக நான் கிரிக்கெட்டுக்காக தான் நான் chennai க்கே நான் வந்தேன்.
சரி சரி.
எங்கள் அம்மா எவ்வளோ தூரம் சொன்னாங்க, எங்கள் கோயம்புத்தூரில் இல்லாத காலேஜாடா, எதுக்குடா chennai யில் போய் காலேஜ் போகிற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொன்னாங்க. இல்லைம்மா நான் அங்கே தான் போவேன், chennai யில் தான் போவேன், அங்கே தான் இது பண்ணுவேன் சொல்லிட்டு கிரிக்கெட்டுக்காக நான் chennai வந்தேன். வந்த இடத்துல கிளாஸ்க்கே போக மாட்டேன். ஃபுல்லாக வந்து கிரிக்கெட்டு கிரிக்கெட் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குது, என்ன செமஸ்டர் எப்படி இருக்குது, என்ன எதுவுமே தெரியாது.
ம்.
1 இயர் கழிச்சு தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் எனக்கு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் எனக்கு வந்தாங்க.
ம்.
வந்தோடனே அவங்க என்ன பண்ணாங்க, டேய் வாடா ஃப்ரெண்டு ஒருத்தனை பாட்டுலாம் சொல்லிட்டு விஸ்காம் டிபார்ட்மெண்ட் கூப்பிட்டு போனாங்க.
ஓகே.
விஸ்காம் டிபார்ட்மெண்ட் பார்த்தோன்னே இந்த மாதிரி ஒரு ஸ்டுடியோ செட்டப்ஸாக ஃபுல்லாக எல்லாம் ஃபுல்லாக ஏசி போட்டு ஆள்லாம் ஏசி போட்டு அங்கங்கே உட்காந்து ஏதோ படம்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
என்னடா நம்ம இதே காலேஜில் தான் இருக்கோம், இவங்க என்ன படம்லாம் காட்டுறாங்க இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கேமராலாம் அங்கங்கே இருக்குது, இவன் ஒருத்தன் எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கான், என்னமோ வித்தியாசமாக லைட்டு கீட்டெலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை பார்த்தோன்னே ஒரு பிரமிப்பாக பார்க்க ஆரம்பிச்சேன். நம்ம ஒரு கிராமத்தில் தான் வந்ததுனால எனக்கு அப்போ அந்த cinema மேலே எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் அதிகமாச்சு.
ஓகே ஓகே.
ஆல்ரெடி cinema மேலே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம்.
ஒரு படம் ரிலீஸ் ஆனால் உடனே ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கலன்னா எங்களுக்கு ஏதோ மிஸ் பண்ண மாதிரி ஆயிரும். அப்போ படத்தை விட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும்.
ஆ.
ஸோ அப்படி இருக்கவனுக்கு இந்த மாதிரி பார்த்தோன்னையும் அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து அப்படியே ஒரு 4 மடங்கு 5 மடங்கு அதிகமாயிருச்சு எனக்கு அந்த cinema மேலே.
ஓகே.
அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, <clears throat> ஐயோ நம்ம இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்குன்னு தெரியலையே, தெரிஞ்சு எடுத்துருக்கலாமே, சரி இன்னும் ஒரு வருஷம் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி படிச்சிடலாம் சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் என் கிளாஸில் இருந்ததை விட நான் விஸ்காம் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தது தான் அதிகமாக இருக்கும்.
ம். ஆ. ஸோ அப்போ ஆரம்பிச்சது தான் இந்த.
ஆமாம், அப்போ ஆரம்பிச்சு இந்த cinema மேலே ஒரு love.
ஓகே. ஸோ மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது? மியூசிக் அண்ட் லிரிக்ஸ் ரைட்டிங்லலாம் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது?
எனக்கு நான் 2011 வந்து எனக்கு அதான் காலேஜில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணேன். ஒரு காலேஜில் ஆல்பம் பண்ணி அந்த விஸ்காம் டிபார்ட்மெண்ட் மூலமாகவே எனக்கு காலேஜ்லேயே வந்து அந்த ஆல்பம் ரிலீஸ் பண்ணாங்க.
ஓகே.
இந்தியன் 26 சொல்லிட்டு ஒரு ஆல்பம் பண்ணேன்.
ஓகே.
அது யூடியூப்பில் இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அப்போல்லாம் எனக்கு எப்படி ப்ரொமோட் பண்ணணும், எப்படி அந்த அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பாட்டு பண்ணேன். அப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் வந்து நிறைய பாட்டு எழுதுவேன்.
ஓகே.
அதாவது எப்படின்னா எல்லாமே வந்து மியூசிக்கு தான் வந்து லிரிக் பண்ணுவாங்க. நான் லிரிக்குக்கு மியூசிக் பண்ணுவேன்.
ஓகே. ஃபர்ஸ்ட் பாட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு.
ஒரு ஒரு ஆமாம், இது வந்து MS Viswanathan sir இந்த ஃபார்மேட் தான் ஃபாலோ பண்ணுவார்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி காடுவெட்டியில் 7 பாட்டுமே நல்லா இருக்குன்னா ஸோ அது இந்த ஃபார்மேட் தான். ம்
ஒரு ஒரு படத்துக்கு வந்து நான் மியூசிக் போட போறேன்னா அந்த மியூசிக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வேணும், லிரிக்ஸ்க்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வேணும்.
ம் ம்
அந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கும்? எதுலேருந்து எடுப்பீங்க நீங்க?
இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா எனக்கு வந்து நான் யாரை பார்த்து நான் cinema வுக்கு வந்தேன்னா ஒரு 2 பேர் அவங்கள பார்த்து தான் நான் இந்த cinema வுக்கு நான் வந்தேன்.
யாரு?
ஒன்று வந்து சிவகார்த்திகேயன், இன்னொன்று வந்து ஹிப்ஹாப் ஆதி அண்ணா.
ஓகே. movies ல நீங்க பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எப்போ வந்தது?
நான் வந்து இண்டிபெண்டன்ட் ஆல்பம்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தீங்க.
ஆமாம், ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்போது என்னோடய மியூசிக்கு வந்து இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கா அப்படின்ற அந்த ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண கண்ணம்மா சொல்லிட்டு ஒரு ஆல்பம் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு 10 மில்லியன் வியூஸ் போயிருக்கு அந்த பாட்டு.
ம். ஓகே.
ஸோ அந்த பாட்டை பார்த்தோன்னே எனக்கு என்னென்னா, அப்போ நம்ம கரெக்டான ப்ராசஸ் தான் பண்ணுறோம். அப்போ நம்மளால் நம்ம பண்ணுற ப்ராசஸ் கரெக்டு.
ம்.
ஸோ அதை நம்ம கரெக்டான இடத்துல இருந்தால் அதோட உயர்வு இன்னும் அதிகமாக போகும் அப்படின்றத நான் யோசித்தேன்.
கண்டிப்பா
அப்போ தான் வந்து திரௌபதின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்துக்கு வந்து செம பூம் மீன் நல்ல ரெஸ்பான்ஸு. ஸோ ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க.
இருந்தது. ஆமா, கண்டிப்பா.
பெண்கள் என்னென்ன துன்பத்தை அனுபவிக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம்.
ஸோ அது என் ஃபஸ்ட்டு படமே அந்த மாதிரியான ஒரு படமாக அமைஞ்சதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். காடுவெட்டின்ற ஒரு படம் பெண்களோட வலிகளை சொல்கிற மாதிரியான ஒரு படமாக அமைஞ்சிருக்கு.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ அதுக்கு இந்த மக்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் இந்த இடத்துல நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் அவங்க எல்லாம் இந்த வெற்றி சத்தியமாக இல்லை.
கண்டிப்பா. ஸோ இந்த காடு வெட்டி படம் க்ரூ எப்படி ஆரம்பிச்சது? இந்த படத்தோட ஐடியாவே ஃபர்ஸ்ட்?
அதான் ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணோம். நீதாண்டி மாடர்ன் மைனா சொல்லிட்டு ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணோம். அந்த ஆல்பத்தில் நானும் டேரக்டர் எல்லாமே சேர்ந்து ஒர்க் பண்ணோம்.
ஓகே. ஓகே.
அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு பிளாட் இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது ஒரு டீமாக சேர்ந்து நாங்கள் பண்ண படம் தான் இது காடுவெட்டின்ற படம்.
ம் ம் ம். எல்லாருமே தெரிஞ்சவங்க தான்.
ஆமாம். ஆ
ஓகே. ஸ்டோரி எப்படி டெவலப் பண்ணீங்க?
இல்லை ஸ்டோரி அதெல்லாம் இல்லை இல்லை, அது எல்லாமே வந்து அது டைரக்டரோட டச் தான் அது.
ஏதாவது ரியல் லைஃப் இன்ஸ்பிரேஷன் ஏதாவது இருக்காங்களா? இல்ல டைரக்டர்ஸ் தான்.
ஆமாம், நம்ம சாங்ஸ் ஒர்க்ஸ் இந்த மாதிரியான இதில் மட்டும் நம்ம கொஞ்சம் மெனக்கிட்டு நல்லா வரணும்.
ஓகே.
நம்ம ஃபஸ்ட்டு படம்ல தோத்துறக்கூடாதுன்ற அந்த ஒரு வைராக்கியம் மட்டும் இருந்துச்சு.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா எல்லாருக்குமே வந்து எங்கள் லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க கிடைக்கிது. பட் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஈஸியாக, அதாவது நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து அடுத்த ஸ்டெப் போகிறதும் இல்லை அதுலேருந்து அந்த ஸ்டெப்லேருந்து நம்ம கீழே இறங்குறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கான மேடை இதுதான். ஸோ அந்த மேடையில் நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் நம்மளால் அடுத்த ஸ்டெப் ஏற முடியும் அப்படின்றத நான் யோசித்தேன்.
வாய்ப்புக்காக, அதுவும் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல வந்துட்டு ஒரு வாய்ப்புக்காக ரொம்ப கஷ்டப்படுறோம் ஒரு ஒருத்தரும். அந்த மாதிரி அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க?
ஆமாம், நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். எமோஷ்னலாக அது.
Okay, I'm sorry.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்து வாய்ப்பு கிடைச்சா தான் நீங்கள் சொன்ன மாதிரி சச்சின் டெண்டுல்கர். இப்போ நான் வாய்ப்பு கிடைச்சனா இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன். வாய்ப்பு கிடைக்காம என்ன மாதிரி இன்னும் எத்தனையோ 100 நண்பர்கள் வெளியே இருக்காங்க.
உண்மை.
ஸோ அவங்களுக்குலாம் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். என்னென்னா, உங்கள் மேலே ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க. இருக்கோ இல்லையோ ஒரு விஷயத்த கண்மூடித்தனமாக நம்புங்க. என்னெல்லாம் வந்து ஒரு கிண்டல் பண்ணுவாங்க, நிறைய கேலி பண்ணுவாங்க, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் முடியாத விஷயத்தை நீ போய் ஏன் இப்போ ட்ரை பண்ணுற, அதெல்லாம் கிடையாது, நம்மளால முடியும். ஃபோக்கஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் கொடுக்கலாம்.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்னு. ஏதாவது ஒரு சமயத்துல ரொம்ப துவண்டு போய் அட என்னடா இவ்வளோ இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏதாவது வந்திருக்கா?
நிறைய இருக்குது, எதை சொல்கிறதுன்னு மெயின் பண்ணி. ஏன்னா நான் பட்ட ரொம்ப பெரிய கஷ்டம் என்னென்னா, என் குடும்பத்தை நான் நிறைய கஷ்டப்படுத்திட்டேன்.
ம்.
ஏன்னா வருமானம் இருக்காது, கஷ்டமாக இருக்கும்ல, ஒரு family இருக்குது, 2 குழந்தைங்க இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கான தேவை கேட்குறது நம்மளால் கொடுக்க முடியாது. அப்போ நம்ம எப்போ ஜெயிப்போம்? Sorry.
I'm sorry.
So அவங்களுக்காகவே நான் வந்து இன்றைக்கி என் பசங்கள்லாம் கொண்டாடுறாங்க என்ன, அப்பா எங்கள் அப்பா ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு
கேட்டேன்.
இல்லை, இதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணோம் இத்தனை நாளாக. படம் முடிஞ்சு 2 இயர்ஸ் ஆச்சு. எப்போ வரும், எப்போ வரும், இதோட வெற்றி நான் எப்போ நான் செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் ஏங்கியிருக்கேன். என் ஒய்ஃப் தெரியும் அதோட வலி என்ன. அவள் சொல்லுவாள், உனக்கான ஒரு நாள் கண்டிப்பாக வரும், வெயிட் பண்ணு, அன்னைக்கு நீ யாருன்னு தெரியும் அது சொல்லி அவங்க தான் வந்து இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்கு காரணமே அவங்க தான். ஸோ அவங்களுக்கு நான் அந்த இடத்துல நான் ஒரு பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
So family support.
என் பாப்பாவாகட்டும், என் ஒய்ஃப் ஆகட்டும், எங்கள் அம்மா அப்பா எல்லாமே நல்ல சப்போர்ட்டு. உன்னால் முடியும்டா, நீ வா, கண்டிப்பாக நீ ஜெயிப்ப, பேரில் மட்டும் சாதிக்கலை, நீ சாதிக்க பிறந்தவன் நிறைய சொல்லுவாங்க. எனக்கு எமோஷ்னலாக அது சொல்ல சொல்ல.
ஒரு இப்போ வணக்கம் தமிழா சாதிக் அப்படின்ற ஒரு மனிதர் வந்துட்டு மகனா, ஹஸ்பண்டா, அப்பாவா, நீங்க யாரு? உங்களை நீங்க எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவீங்க?
நான் ரொம்ப ஜாலியானவன். நான் வீட்டில் இருந்தனாலே எங்கள் வீடு ஃபுல்லாக சிரிச்சுட்டே இருப்பாங்க.
ஆ.
ஸோ ஃபன்னாக இருக்கும் வீடே வந்து. எங்கள் சித்தியெல்லாம் வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, அவங்களாம் சொல்லுவாங்க, சாதிக்கு இருந்தால் தான்ப்பா வீடே கலகலன்னு இருக்கு. நான் இல்லைனா வீட்டுக்கு யாருமே வர மாட்டாங்க.
ம். ஓகே, நல்ல விஷயம். இப்போ காடு வெட்டி முதல் படம் இல்லையா? முதல் படத்துக்கே இந்த மாதிரியான இன்டென்ஸ் ஸ்டோரி எடுக்கணும்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
இன்டென்ஸ் ஸ்டோரினா எனக்கு பொதுவாக எனக்கு பெண்களுக்கு நடக்கிற நிறைய பிரச்சனைகள் நம்ம கேட்குறோம்.
ம்.
சின்ன குழந்தை இப்போ கூட ரீசெண்டாக அந்த பாண்டிச்சேரியில் அந்த ஒரு 8 இயர்ஸ் குழந்தை, அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்?
ஆமா.
வயசான கிழவியை கூட விட மாட்டேன்றானுங்க.
ம்.
என்ன எத்தனை பெண்கள் மும்பையில் சரி, டெல்லியில் சரி, ஸோ எவ்வளோ பிரச்சனைகள். அப்போ பெண்களுக்கு நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டிவான ஒரு விஷயம் நம்ம எதனா ஒன்று பண்ண, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். ஸோ நல்லவன் கெட்டவன் இருக்கான், நல்லவன் கெட்டவன் தெரியாமல் இப்போ பெண்கள்லாம் பொதுவாக சென்சிட்டிவ். நல்லவன் கெட்டவன் தெரியாமல் ஈஸியாக வந்து நம்ம பேசிடுவோம், பழகிடுவோம். நம்மளும் அந்த ஸ்டேஜெலாம் கடந்து தான் வந்திருக்கோம்.
ஆமா.
ஸோ அதனால் நமக்கு அது தெரியுது. ஸோ அப்போ இது மூலமாக நம்ம ஏன் ஒரு ப்ராசஸ் பண்ணக்கூடாதுன்னு ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம் தான் இது.
ஓகே. ஸோ காடு வெட்டி படம் வந்துட்டு ஒரு சமூகத்தினரை மட்டுமே நீங்க பாயிண்ட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க.
நகரத்து காதலையும் கிராமத்து காதலையும் எப்படி இருக்குது, அதாவது நகரத்து காதலில் வந்து கல்வி அறிவு இருந்தால் அந்த பேரண்ட்ஸ் எப்படி இது பண்ணுறாங்க, இதே மாதிரி இதே மக்கள் இந்த இடத்துல கிராமத்தில் இருந்திருந்தால் அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குன்ற சொல்கிறது தான் படத்தோட ஒரு பாயிண்ட்டு, சரிங்களா?
ம்.
ஸோ இப்போ வந்து இவங்க கல்வி அறிவு இல்லை அப்படின்றத அந்த படத்தில் மீன் பண்ணி சொல்கிறாங்களே தவிர இதில் ஜாதி எங்கே வந்துச்சுன்னு எனக்கு தெரியல சீரியஸாக.
ம் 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 ம்.
அது ஒரு கிராமத்தில் ஒரு பர்டிகுலர் பீப்புள்ஸை காட்டணும். ஸோ அது யார் என்னன்ற நீங்களாம் அந்த இடத்துல எங்கேயுமே வார்த்தையை விட்டு சொல்லலை, இவங்க தான் இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்லலை.
மென்ஷன் பண்ணவே இல்லை.
அதே மாதிரி நம்ம ரெட் அண்ட் ஃபாலோ படத்தில் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது.
ஓகே
ஸோ அது இன்னும் ரிலீஸ் ஆகலை, பரவாயில்ல, ஆடியன்ஸ் தானே போகுது, போட்டு நோ ப்ராப்ளம், பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே.
அதில் ஒரு லைன் இருக்கும், அவ அடிச்சா இல்லடா வரம்பு, ஓ மூஞ்சில இருக்கும் தழும்பு, நீ கொஞ்சமா உதய வாங்கத்தான் போற, அதான் பண்ணுற அலும்பு, அவன் காட்டுற போல தான் இருப்பான், உன்னை சொல்லட்டி புரட்டி எடுப்பான், கொஞ்சம் குள்ள தான் இருப்பான், வாழத்தான் அறுப்பான், பேஜாரு கொடுக்கும் சேட்டக்காரன், இவனை யாரும் தொட்டதில்ல, தொட்டவனை இவன் விட்டதில்ல, தொட்ட குறை அட விட்ட குறை என்ன மிச்சம் மீதி எதுவும் விட்டதில்ல, முடிஞ்சா மோதுடா முடிஞ்சா மோதுடா முடிஞ்சா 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 மோதுடா முடிஞ்சா மோதுடா அப்படின்னு பாருங்க.
எக்ஸ்க்ளூசிவா நம்ம சேனல்ல கொடுத்துருக்கீங்க. Thank you so much.
First time
Yes, thank you so much. ரொம்ப நல்லா இருக்கு இந்த.
லிரிக்ஸ் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் என்னோட ஸ்டைல்.
ஆமா.
அது ஒரு மாதிரி ஒரு அடுக்கு தொடர் மாதிரி அப்படியே வந்துட்டே இருக்கும். ஆனால் கண்டென்ட்டில் ஒரு ஃபீல்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
ஸோ என்னோட படங்கள்ல எல்லாமே இப்படி தான் இருக்கும்.
நீங்க சொன்னீங்க இல்லையா எனக்கு ரேப் பிடிக்கும்னு.
ம் ம்
நான் ஒரு 3 நபர்கள் சொல்றேன், அவங்களுக்கு நீங்க ரேப் பண்ணுவீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
ஸோ dhoniக்கு ஒரு ரேப் பண்ணுவோம்.
வாடா வாங்கடா பந்தாட வந்தோண்டா சிங்கம் நாங்கடா சிஎஸ்கே பேருடா சிங்கு யாருடா நம்ம தல dhoniடா நம்ம தல dhoniடா நம்ம தல dhoniடா நம்ம தல dhoniடா நம்ம தல dhoniடா.
ஓகே ஓகே.
ஒரு மாதிரி இருக்கும்.
ஸோ எம்எஸ்டி முடிஞ்சிருச்சு. இப்போ விஜய் சார், விஜய் சாருக்கு ஒரு ரேப் பண்றீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
விஜய் சாருக்கு வந்து அக்குமா இருக்கு தங்கம் இவன்டா தொட்டு பார்த்தா வேற ரகண்டா.
<laughs> இதுவே ப்ரூவ் பண்ணிருச்சு.
ம்
நெக்ஸ்ட் ரஜினி சார்.
தலைவருக்கு
ம்.
வர்றது யாருடா வாய பத்தி பாருடா நெருப்பு ஆளுடா சூப்பர் ஸ்டார் பேருடா.
நல்லா இருக்கு. Wow! Thank you so much. 3 டாஸ்கையும் ரொம்ப நல்லா கம்ப்ளீட் பண்ணீங்க.
Thank you, thank you.
ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு ட்ரீம் க்ரூன்னு யாராவது இருக்காங்களா? இவங்க கூட எனக்கு ஒர்க் பண்ணணும்.
இருக்காங்க. எனக்கு வந்து மஞ்சுமால் சார், மஞ்சுமால் பாய்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குது. அந்த டீம் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குது.
ஓகே.
அப்புறம் நம்ம தமிழ் cinema வில் வந்துட்டு எனக்கு கார்த்திக் சுப்புராஜ் சார் கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருக்குது.
ம். ஓகே.
அப்புறம் எனக்கு வெங்கட் பிரபு சார் கூட எனக்கு ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பெரிய ஆசை, பேராசை அது.
ஓகே.
ஏன்னா நான் வந்து அவரோட ஒரு தீவிர ஃபேன். நான் எல்லா இன்டர்வியூஸுமே சொல்லியிருப்பேன்.
ம்.
என்னோட படம் ரெட் அண்ட் ஃபாலோன்ற மூவி கூட <clears throat> Venkat Prabhu sir ஸ்டைலில் தான் இருக்கும். ஏன்னா நான் வெங்கட் பிரபுவோட தீவிர ஃபேன் எனக்கு.
ஓகே.
ஸோ அவரோட படங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். Opening first day first show போயிடுவேன்.
ஓகே.
chennai 28 என்னோட most one of the best movie Chennai 28.
okay.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், love இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு படம். ஸோ வெங்கட் பிரபு சார் கூட கண்டிப்பாக நான் ஃப்யூச்சரில் ஒர்க் பண்ணுவேன். அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருக்குது.
நல்ல விஷயம். ரொம்ப அழகா பேசுனீங்க. இந்த காடுவெட்டி படம் வந்துட்டு ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. உங்களுக்கும் நிறைய ரெகக்னிஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு இல்லையா? இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்க பண்ணுவீங்க. ரொம்ப பெரிய லெவல்ல வருவீங்க.
கண்டிப்பாக. அதே மாதிரி காடுவெட்டியில் ஒரு கானா சாங் வந்து செம்ம ட்ரெண்ட் ஆக்கி விட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷம்.
ஓகே.
அதில் கண்டிப்பாக அந்த கிரெடிட்ஸ் வந்து நண்பர் இன்பக்கலையில் அவருக்கு.
ஒரு 2 வரிகள் பாடி காமிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, எனக்கு தாராளமாக பாடலாம். அது எப்படி இருக்கும்னா, உன்னால ப்ரஷ் பண்ணுறேன் சீப்புள்ளாடி, நான் தாண்டி உனக்கு ஏத்த மாப்பிள்ள, நீ இங்கிலீஷுமா நான் டங்கிலீஷுமா, என்னை கொஞ்சி பேசுமா உனக்கு செம்ம பேசுமா, ஏ பங்கம்மா ஐயோ பங்கம்மா, ஏ பங்கம்மா சிரிக்கிற பயங்கரமா, நான் பக்கமா வந்தாக்கா நழுவுறம்மா, நீ செம்மையா அழகுல மயக்குறம்மா, நீ பொம்மையா தல தலன்னு நடக்கிறம்மா, நீ இங்கிலீஷுமா நான் டங்கிலீஷுமா, என்னை கொஞ்சி பேசுமா உனக்கு செம்ம பேசுமா.
ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு நான் இந்த மாதிரி கான்செப்ட் மட்டும் தான் பண்ணுவீங்களா? இல்ல கமர்ஷியல் அந்த மாதிரியும் பண்ணலாம்னு ஐடியா இருக்கா?
இல்லை, இப்போ என்னோட ரெட் அண்ட் ஃபாலோ படமே வந்து ஒரு ஜாலியான ஃபேண்டசி மூவி.
ஓகே.
ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கருணாகரன் சார் பண்ணியிருக்காரு, அப்புறம் வந்து ஜிபி முத்து பண்ணியிருக்காரு, அப்புறம் பாலசரவணன் பண்ணியிருக்காங்க, யாஷிகா ஆனந்த் பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து ராபர்ட் மாஸ்டர் பண்ணியிருக்காரு, அஜய் வாண்டையார் பண்ணியிருக்காரு, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
படம் விஜய் பாபு பண்ணியிருக்காங்க. அந்த படம் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி காமெடியாக ஒரு, அது நான் சொன்னேனே வெங்கட் பிரபு சார் மூவி மாதிரி இருக்கும் படம்.
ஓகே.
ஆன்லைனில் சொல்கிறேன்னா.
Okay, okay.